தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிக அளவில் நடந்து வருகிறது என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிக அளவில் நடந்து வருகிறது என குற்றம் சாட்டினார். ஆளும் கட்சியாக இருந்து கொண்டு மக்களை பாதுகாக்க தவறியிருப்பது கண்டனத்திற்குரியது என அவர் கூறினார். திருச்சியில் கர்ப்பிணி பெண் உஷா போலீசாரின் தாக்குதலுக்கு ஆளாகி உயிரிழந்தது வேதனையளிப்பதாக தெரிவித்தார். உஷா உயிரிழப்புக்கு காரணமான காவலர் காமராஜுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்றும் போராட்டம் நடத்திய பொதுமக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்றார்.
இன்டர்நேஷனல் விமென்ஸ் டே இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உலகம் முழுதும். ஆனா தமிழ்நாட்டுல நம்ம பார்த்தோம்னா தினம்தோறும் பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். சரி, இப்போ ஒரு ஹெல்மெட் போடல அப்படின்னு சொல்லி காமராஜ் அப்படிங்கிறவர் சேஸ் பண்ணி போய் எட்டி மிதிச்சு பைக்ல இருந்து விழுந்தாங்க அப்படிங்கறத ஏத்துக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இங்க நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. பட் ஆனா சட்டத்தை நம்ம மதிக்கணும். ஹெல்மெட் போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்தா எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணணும். அதுக்கு வந்து நிச்சயமா சட்டம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை சொல்றாங்க, அப்புறம் அதை விட்டுறாங்க, அப்புறம் மறுநாள் ஒன்னு சொல்றாங்க, அதை விட்டுறாங்க. ஒரு சட்ட ரீதியாக ஒரு சட்டத்தை ஏற்றிவிட்டால் அதை ஒட்டுமொத்த மக்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறதுல மக்களும் உறுதியா இருக்கணும், சட்டமும் உறுதியா இருக்கணும், காவல்துறையும் அரசாங்கமும் உறுதியா இருக்கணும். சும்மா ஏதோ ஒன்று அறிவிக்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணாம விடுறது ஏத்துக்க முடியாது. பட் இன்னைக்கு ஒரு அப்பாவி உயிர் போயிருக்கு. உண்மையிலேயே மனிதாபிமானமா யாருமே அதை ஏத்துக்க முடியாது. ஏன்னா மன்னிச்சு விட்டுருக்கலாம், இல்ல ஃபைன் போட்டிருக்கலாம். அவரு அதை சேஸ் பண்ணி போய் ஒரு உயிர் இன்னைக்கு பலியா இருக்குன்னா அந்த காவல்துறையை சேர்ந்த காமராஜ் அவர்களுக்கு உண்மையிலே சஸ்பெண்ட் மட்டும் பத்தாது, மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுத்தாதான் வர காலங்கள்ல ஒரு காவல்துறை எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கும் தெரியும். அதே நேரத்துல மக்கள் ஆகிய ஜனங்களும் நாம வந்து சட்டத்தை மதிச்சு ஒரு சட்டத்தை ஏற்றுனா ஃபாலோ பண்ணணும். அதுதான். ஆனா அவங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு பப்ளிக் வந்து அன்னைக்கு நைட் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, அது மாதிரி அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க. பட் அது வந்து ஏத்துக்க முடியாது. சார், அவங்க காரணத்தை சொல்றாங்க, ஆனா மேல மேல கேஸ் போடாம மன்னிச்சு அவங்களோட உணர்வை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி, ஏன்னா பப்ளிக் வந்து இன்னைக்கு அவங்க உணர்வை பதிய வைக்கணும்னு தான் அன்னைக்கு பண்ணாங்க. அதனால பொது சேதம் ஒன்றும் ஆகல, அதனால மன்னிச்சு அவங்கள விட்டுறணும், மேல் மேல் கேஸ் போடக்கூடாது அப்படின்றத எங்களோட கருத்து.
ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை மன்னித்து விடலாம் என்று பிரியங்கா மற்றும் ராகுல்காந்தி கூறியிருப்பது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த திருமதி பிரேமலதா, சட்ட ரீதியாக நீதிமன்றம் என்ன தீர்ப்பு அளிக்கிறதோ அதுவே தேமுதிகவின் நிலைப்பாடு என்று தெரிவித்தார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பாக தமிழக அரசு வெறும் வாய்மொழி வாக்குறுதியாக இல்லாமல் செயல்பாடாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியது வரவேற்கத்தக்கது என்றார். இந்த ஆண்டாவது நல்ல தீர்வு கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், எம்சாண்ட் மணலை ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் எக்காரணம் கொண்டும் ஆற்று மணலை எடுக்க அனுமதிக்க கூடாது என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.
காவேரி பிரச்சனை வந்து நீண்ட நெடிய நாளாக இங்க ஒரு தொடர் போர்ல இருக்கு.
முதல் முறையாக ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக அனைத்து கட்சிக்குமே இந்த வாட்டி கூட்டத்துல பங்கேற்காங்க. அதே ஒரு ஆரோக்கியமான விஷயம். இப்ப கர்நாடகால அனைத்து கட்சி கூட்டம் போட்டு எல்லா கட்சியும் போறாங்க. இதுவரையும் தமிழ்நாட்டுல அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததில்ல. முதல் முறையாக அனைத்து பேருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வரவேற்போம். அது மட்டும் இல்லாம காவேரி மேலாண்மை அமைச்சு நிச்சயமாக வருங்காலங்களில் விவசாயத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லது செய்யணுன்றதான் எங்களோட தொடர்ந்து பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். காவேரி மேலாண்மை என்பது இன்னைக்கு நேத்து பிரச்சனை இல்லை. கலைஞர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து இது ஒரு தொடர் நீண்ட நெடிய தொடர்கதையா போயிட்டு இருக்கு. அதனால ஒவ்வொரு பேர் வேற பேர் வேற பேர் வச்சாலும் அதுக்கு தீர்வு வரணும் அப்படிங்கறத நம்மளோட கருத்து.
இதைத் தொடர்ந்து காவல்துறையார் உயிரிழந்த கர்ப்பிணி பெண் உஷாவின் இல்லத்திற்கு நேரில் சென்ற திருமதி பிரேமலதா விஜயகாந்த் உஷாவை பறிகொடுத்து தவித்து வரும் அவர் கணவர் உள்ளிட்ட உறவினர்களுக்கு ஆறுதல் கூறினார். அப்போது காவல்துறையால் தனக்கு நேர்ந்த கொடுமையை கூறி உஷாவின் கணவர் கதறினார். அப்போது உஷாவின் இறப்புக்கு காரணமான காவல் ஆய்வாளர் காமராஜுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர தேமுதிக போராடும் என்று தெரிவித்தார்.
எதுனாலும் வாங்கி கொடுப்போம்மா. எல்லா கலர் தான் பிடிக்கும், எல்லா ரோஸும் தான் பிடிக்கும். ஐயோ, என் கலரு ஊதான்ட்டு ரெண்டு கலரு சேர்ந்து தான் புடவை வேணும்பா. சாதி கூட தான் பிடிக்கும் உனக்கு.
அந்த மாதிரி
சின்னக்கா.
அந்த மாதிரி எனக்கு தம்பி பொண்டாட்டி கிடைக்குன்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, என் தம்பி பொண்டாட்டிக்கு நீதி நியாயம் கிடைக்கணும்.
அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க? ஹெல்மெட்.